முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன விவசாய அமைச்சராக இருந்தபோது ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு விடுதலை புலிகளால் நடத்தப்பட்ட தற்கொலை குண்டு தாக்குதலில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட இரண்டு பேர் கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டுகளாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர் என்பது இந்த வாரம் கொழும்பு உயர் நீதிமன்றத்தில் தெரிய வந்துள்ளது. கடந்த புதன்கிழமை விசாரணை தொடங்கிய போது மொரிஸ் என்ற செல்வராஜா கிருபாகரன் மற்றும் தனுஷ் என்ற தம்பையா பிரகாஷ் ஆகிய இருவரின் சட்டத்தரணிகள் தங்கள் வாடிக்கையாளர்களை பிணையில் விடுவிக்குமாறு நீதிமன்றத்தை கோரினர். வழக்கு தொடரை வழிநடத்திய அரச சட்டத்தரணி தம்மிக உடவத்த குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு பிணை வழங்குவதை எதிர்த்தார். மேலும் வழக்கு தொடரின் ஆட்சேபனையை ஏற்றுக்கொண்டு கொழும்பு உயர் நீதிமன்ற நீதிபதி ஆர் எஸ் எஸ் சப்புவிட பிணை வழங்குவதற்கான கோரிக்கையை நிராகரித்தார். குற்றம் சாட்டப்பட்டவர்களை எந்த நிபந்தனையின் கீழ் பிணையில் விடுவிக்குமாறு பிரதிவாதிகள் கோரியிருந்தாலும் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிரான விசாரணை இப்போது தொடங்கியுள்ளதால் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் பிணையில் விடுவிக்கப்பட்டால் அது வழக்கிற்கு தடையாக இருக்கும் என்றும் உடவத்த கூறினார். அக்டோபர் ஒன்பது ரெண்டாயிரத்தி எட்டு அன்று பிரலஸ்கமவில் நடந்த தாக்குதலில் மைத்திரிபால சிறிசேனாவின் பாதுகாப்பு அதிகாரிகள் நான்கு பேர் கொல்லப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. சண்முகராசா கஜாலனி என அடையாளம் காணப்பட்ட தற்கொலை குண்டுதாரி சிறிசேனாவை கொலை செய்யும் நோக்கில் தாக்குதலை நடத்த உதவியதாகவும் உடந்தையாக செயற்பட்டதாகவும் உட்பட பதினேழு குற்றச்சாட்டுகளின் கீழ் இரண்டு விடுதலை புலி உறுப்பினர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கடந்த புதன்கிழமை சாட்சியமளித்த முன்னாள் ஜனாதிபதி சிறிசேனா இச்சம்பவத்தில் மிகவும் அதிர்ச்சி அடைந்ததாகவும் அதன் பிறகு சுமார் இரண்டு வாரங்கள் கடுமையான மன அழுத்தத்தால் அவதிப்பட்டதாகவும் நீதிமன்றத்தில் தெரிவித்தார். சம்பவம் குறித்து எந்த காவல்துறை அதிகாரியும் தனது வாக்குமூலத்தை பதிவு செய்யவில்லை என்றும் சிறிசேனா மேலும் கூறினார். தாக்குதலை நினைவு கூர்ந்த முன்னாள் ஜனாதிபதி மொபைல் போனில் யாரோ ஒருவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்த ஒரு பெண் தங்கள் வாகனத்தை நோக்கி வேகமாக நடந்து வருவதை கவனித்த பின்னர் தனது ஓட்டுநர் வேகமாக ஓட்டிச் சென்றதாகவும் கூறினார். ஓட்டுநரின் விரைவான செயல்களால் குண்டுதாரி தனது வாகனத்தை இடைமறிக்க முடியவில்லை. தமக்கு பின்னால் இருந்த பாதுகாப்பு வாகனத்தை மோதி வெடிபொருட்களை வெடிக்க செய்ததாக முன்னாள் ஜனாதிபதி கூறினார். இந்த சம்பவம் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நடந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அவர்களுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. மேலும் இந்த வாரம் விசாரணை தொடங்கியது. வழக்கின் மேலதிக விசாரணை செப்டம்பர் முதலாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.